தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் ஆங்கிலத்தில் பேசினா ரொம்ப கௌரவம்னு நினைக்கிறோம். உங்களுக்கு பல செய்திகளை ஏற்கனவே சங்கத்தமிழ் தொலைக்காட்சி வழியாக சொல்லியிருக்கோம். இப்போ இந்த செய்தியும் சொல்கிறோம், கேளுங்க. ஆங்கில மொழியில் Bird அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் கூட உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு அதோ பறவையை பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அதோ அந்த பேர்டை பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. Bird அப்படிங்கிற அந்த ஆங்கில சொல்லுக்கு என்ன பொருள்னு தெரியுமா? ஓ தெரியுமே, பறவைன்னு சொல்லிடுவீங்க. சரி, அந்த Bird அப்படின்ற சொல் எதன் அடிப்படையில் வச்சு வந்ததுன்னு கேட்டால் பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. பொதுவாக நம்ம எல்லாரும் அள்ளி அள்ளி கொடுப்போம் அல்லது கடனாக கொடுப்போம். ஆனால் அப்புறம் அதை நாம தான் கொடுத்தோன்றதை மறந்துடுவோம். ஆங்கிலத்தில் வழங்கப்படும் Bird அப்படின்ற அந்த சொல் எந்த மொழியிலேருந்து வந்ததுன்னு தெரியுமா? சில பேர் சொல்லுவாங்க, Bird என்கிறது கிரேக்கத்திலிருந்து ஆங்கிலத்துக்கு வந்தது அப்படின்னு. சரி, அந்த கிரேக்க மொழி கற்றவர்களிடம் கேளுங்க. ஆங்கில Bird என்ற வார்த்தை கிரேக்கத்திலிருந்து கடன் கொடுத்தீர்களே, இந்த கிரேக்க சொல்லின் அடிப்படை என்ன என்று கேளுங்கள். கிரேக்கத்தின் எந்த சொல்லிலிருந்து Bird அப்படிங்கிற சொல் வந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பாக பதில் இருக்காது. Bird அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு பறவைன்னு பொருள். இது எங்கேருந்து எடுத்து பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியுமா? தமிழில் பெண் பறவைக்கு தனியாக ஒரு பேர் இருக்குது. பெண் பறவைகளை பேடு அப்படின்னு சொல்லலாம். பேடு அப்படின்னா தமிழில் பெண் பறவை அப்படின்னு பொருள். இந்த பாட்டை கேட்டிருக்கீங்களா? நீ ஒரு கிளிப்பேடு
நீயோ கிளிப்பேடு, பண்பாடும் ஆனந்த குயில் பேடு.
அப்படின்னு கண்ணதாசனுடைய கவிதையில் வரும். இந்த பேடு அப்படிங்கிற சொல் தான் ஆங்கிலத்தில் Bird அப்படின்ற சொல்லாக்க அடிப்படையாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் கடன் கொடுத்துட்டு நீங்களே மறந்து போன பல்லாயிரம் தமிழ் சொற்களில் Bird அப்படிங்கிறதும் ஒன்று.